மத்திய கிழக்கு பகுதியில் ஜூன் மாதத்தில் தினமும் ஏவுகணைகள் பறந்து அப்பகுதி மக்களின் தூக்கத்தை தொலைத்தது. இது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் நாட்டின் தாக்குதல் காரணமாக iran நாட்டில் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் செயல்படுத்தப்படாமல் நின்றது பலருக்கும் தெரியும். இதோடு உலகின் ஐந்தில் ஒரு பங்கு கச்சா எண்ணெயை விநியோகம் செய்யப்படும் ஹார்முஸ் நீரிணை மூடப்படும் அபாயத்தில் இருந்தது. இதனால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலைகள் உயரும் என்று உலகமே எதிர்பார்த்தது. இந்த சூழ்நிலையில் கணிக்கப்பட்டபடியே பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை ஒரு கட்டத்தில் எண்பது டாலர்களை தாண்டியது. ஆனால் சில நாட்களில் அறுபத்தைந்து டாலர்களுக்கு கீழே சரிந்தது. இதுதான் தற்போது பலரையும் ஆச்சரியத்திலும் குழப்பத்திலும் தள்ளியுள்ளது. இதற்கு காரணம் இந்தியா தான் என்கிறது மத்திய கிழக்கு நாடுகள். கச்சா எண்ணெய் வாங்குவதில் இரண்டாம் இடத்தில் உள்ளது இந்தியா. சில மத்திய கிழக்கு நாடுகள் இந்தியாவை நம்பிதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் iran இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு இந்தியா உதவி உள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் கச்சா எண்ணெய் விலை குறைய ஆரம்பித்துள்ளது. இஸ்ரேல் iran மீது உச்சக்கட்ட தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தது. அப்போது iran அதிபர் மசூத் பெசஸ்கியன் பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதற்கு காரணம் இஸ்ரேலின் உற்ற நண்பர்தான் இந்தியா என்பது அனைவருக்கும் தெரிந்தது. iran அதிபர் பிரதமர் மோடியை தொடர்பு கொண்டு பேசிய அடுத்த நாளே இஸ்ரேலுடனான சண்டையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக iran அரசு ஊடகம் அறிவித்துள்ளது. முதலில் போர் நிறுத்தம் இல்லை என்று கூறிய iran இந்தியாவுடன் பேசிய பிறகுதான் போர் நிறுத்தத்தை அறிவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் iran போரின் போது பாகிஸ்தான் மற்றும் சீனா போன்ற நாடுகள் இந்தியா இஸ்ரேலின் பக்கம், இஸ்லாமியர்கள் பக்கம் இல்லை என போலி செய்திகளை பரப்பி வந்தன. அதை இந்தியாவில் உள்ள சில அமைப்புகளும் பகிர்ந்தது. இந்திய அரசுக்கு எதிராக போராட்டங்களும் ஈரானுக்கு ஆதரவாக போராட்டங்களும் நடந்தது. இதற்கிடையில் iran அவர்கள் முகத்தில் கரியை பூசியுள்ளது. இந்தியாவில் உள்ள iran தூதரகம் நான்கு சமூக வலைதள பதிவுகளை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்தது. மேலும் இந்தியா iran நல்லுறவை சீர்குலைக்க இந்த பதிவுகள் போலியாக வெளியிடப்பட்டுள்ளன. அந்த பதிவுகள் வெளியான சமூக வலைதளங்கள் iran அரசின் அதிகாரப்பூர்வமானவை அல்ல, அவற்றுக்கும் iran அரசுக்கும் தொடர்பில்லை என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. iran தூதரகம் வெளியிட்ட நான்கு போலி சமூக வலைதள பதிவுகளில் ஒன்று அமெரிக்க விமானம் இந்திய வான்பரப்பில் பறந்து செல்வதற்கு அனுமதி அளித்ததால் சபாஹர் துறைமுக ஒப்பந்தத்தை iran மறுபரிசீலனை செய்து வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போலி செய்தி, போலி எக்ஸ் தள கணக்கு என்று iran தூதரகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. மேலும் இந்த பதிவு பாகிஸ்தானின் கராச்சி நகரில் இருந்து வெளியிடப்பட்டுள்ளது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்திய உறவை சீர்குலைக்க சில சமூக விரோத சக்திகள் செயல்பட்டு வருகின்றன. இந்தியாவுடனான வர்த்தகம், ஒத்துழைப்பு, கலாச்சார பரிமாற்றம் பல ஆண்டுகளாக வலுவாக உள்ளது. அது தொடர்ந்து நீடிக்கும் என்று iran தூதரகம் திட்டவட்டமாக கூறியுள்ளது.